அது கிராமம் இல்ல சிட்டி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருஷ்டி என்பது வரும். அந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொட்டு, அந்த பொட்டுக்கே என்ன பேரு? திருஷ்டி பொட்டுன்னு தானே பேரு. அந்த மையினை கண்டிப்பாக திருஷ்டியாக இட வேண்டியது. அந்த கருப்பு என்பது அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அது ஈர்த்துக்குது. அந்த கருப்பு கயிறானது வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை அது தன்பால் வாங்கி கொள்கிறது. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கு திருஷ்டி படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது வந்து குழந்தைகளுடைய வயதை பொறுத்து அமைகிறது. ஒரு பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் தெரியுமா? பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவா, வசம்புன்னு சொல்லுவா. அதனை சுட்டு என்ன பண்ணுவா, மையாக்கி அதனை குழந்தைகளுக்கு வைத்து விடுவார்கள். ஜாதிக்காய், மாசிக்காய் போன்றவர்களெல்லாம் இணைச்சு அதில் மிக்ஸ் பண்ணி வைப்பா. இது போன்று அந்த திருஷ்டி பொட்டு என்பதனை கண்டிப்பாக வைக்க வேண்டும். கருப்பு மை அப்படிங்கிறது கூட இருக்கும் தெரியுமா? அந்த கருப்பு மையை கன்னத்திலே திருஷ்டி பொட்டாக வைக்க வேண்டும், நெற்றியிலும் பெரிதாக வைக்க வேண்டும். இதை வந்து நிறைய பேர், அதுவும் இந்த காலத்திலே இந்த மாடர்ன் யுவதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம், இந்த இளம் தாய்மார்கள் என்ன பண்றான்னு பார்த்தா, இதெல்லாம் வந்து குழந்தைக்கு அசிங்கம், இப்படிலாம் வைக்கக்கூடாது, இதெல்லாம் அந்த காலத்துல வச்சா, இன்னும் எந்த ஊர்ல இருக்கீங்க, கிராமத்துல இருக்கீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் சிட்டில இருக்கேன், சிட்டி கல்ச்சர்ல இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இது போன்ற தவறுகளை செய்கிறார்கள். நிச்சயமாக கூடாது. அது கிராமம் இல்ல சிட்டி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருஷ்டி என்பது வரும். அந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொட்டு, அந்த பொட்டுக்கே என்ன பேரு? திருஷ்டி பொட்டுன்னு தானே பேரு. அந்த மையினை கண்டிப்பாக திருஷ்டியாக இட வேண்டியது. கன்னத்திலும் இட வேண்டும், நெற்றியிலும் பெரிதாக இட வேண்டும். அது ஈசிக்காம இருக்குதுன்னா பவுடர் அடிச்சு விடுவா தெரியுமா? அதுபோல் நிச்சயமாக இட்டு விட வேண்டும். அது ஒரு வயதிற்குட்பட்ட குழந்தைன்னு எடுத்துக்கலாம். சரி, ஒரு வயசுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தையா இருக்கு சார், ஆனா நிறைய திருஷ்டிப்படுது, என் குழந்தை நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு, ஆனா நல்ல திருஷ்டிப்படுதுன்னா என்ன பண்ணணும்னு சொன்னா, கையிலே அந்த கருமை வளையல்களை போட்டு விடுவார்கள் தெரியுமா? கருப்பு நிற வளையல்களை போட்டு விட வேண்டும். காதுவள கருவமணின்னு கூட சொல்லுவா. இந்த நோம்புலெல்லாம் இந்த காதுவள கருவமணி வித்துன்னு இருப்பா. அந்த கருமை நிறைந்த அந்த கருமை நிறத்திலான வளையல்களை போட்டு விட வேண்டும். ஒரு ஒரு வளையல் போட்டா கூட போதும். ஆனா இந்த மாதிரி திருஷ்டி கயிறு கூட பார்த்தோம்னா கருப்பு கயிறா வச்சிருப்பா தெரியுமா? அந்த கருப்பு கயிறை கூட கொண்டு வந்து கட்டி விடலாம். இதனால் திருஷ்டி தோஷம் என்பது அண்டாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றார். இதெல்லாம் எப்படி சார் நம்புறதுன்னு சொன்னா, அந்த கருப்பு என்பது அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அது ஈர்த்துக்குது. அந்த கருப்பு கயிறானது வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை அது தன்பால் வாங்கி கொள்கிறது. அதனால்தான் திருஷ்டி பொட்டு கூட எப்படி வைக்க சொல்றா, கருமை நிறத்திலே அந்த கருப்பான மையிலே தான் இட வேண்டும் சொல்றா இல்லையா? திருஷ்டிங்கிறதே அதுக்காகத்தான் இடறோம். கருப்பு பொட்டை இட்டால்தான் திருஷ்டிங்கிறது போகும். கருப்பு கயிறை கட்டணும், கருப்பு வளையலை கட்டி விடணும் அப்படின்னு சொல்றா. இது எல்லாமே திருஷ்டி தோஷம் நீங்குவதற்கான வழிமுறைகள் தான். இது போக குழந்தைகள் இப்ப ஸ்கூலுக்கு போற குழந்தைகளாயாச்சு, ஸ்கூல்ல ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வரான்னு சொன்னா தினந்தோறுமே சுற்றி போடுவதிலே தவறொன்றும் இல்லையே. வந்த உடனே உட்காருப்பா சுத்தி போடுறேன்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு வான்னு சொல்லிட்டு சுத்தி போடலாம், உப்பு சுத்தி போடலாம். இப்படி நாம் தான் குழந்தைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது போக பெண் குழந்தைகளாக இருக்கிறார்கள். ஒரு சில குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா பாலாரிஷ்ட தோஷம் இருக்குன்னு சொல்லுவா. இது மாதிரி பாலாரிஷ்டம் சொன்னா எட்டு வயது வரை கண்டம் என்பது இருக்கும். இன்னும் ஒரு சில குழந்தைகளுக்கு பன்னிரெண்டு வயது வரை கூட கண்டம் இருக்குன்னு சொல்லுவா. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி சார் நம்ம பாதுகாப்பு பண்றதுன்னு சொன்னா, யானை முடி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த யானை முடியினால் காப்பினை செய்து போடலாம், அல்லது யானை முடியிலே ஒரு வளையலை போன்று செய்து அதனை கூட அவர்களுக்கு அணிவித்து விடலாம். இந்த யானை முடி என்பது கூட அதுவும் கருமை நிறத்திலே தானே இருக்கும். இது போக அது விநாயக பெருமானினுடைய அம்சத்தினை பெற்றிருப்பதால் எந்த விதமான எப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகள் வந்தாலும் அது அவர்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றார். இது போக பிரதி வருடந்தோறும் அவர்களுடைய அந்த ஜென்ம நட்சத்திர நாள் என்று வருகிறது அல்லவா, அந்த பிறந்த மாதத்திலே, தமிழ் மாதத்திலே எந்த மாதத்திலே பிறந்திருக்கிறார்களோ, என்ன நட்சத்திர நாளிலே பிறந்திருக்கிறார்களோ அந்த நட்சத்திர நாளிலே அந்த குழந்தைகளுக்கு ஆயுஷ்ய ஹோமம் என்பதை செய்து வர வேண்டியது. இந்த ஆயுஷ ஹோமம் பண்ணும்பொழுதே இதுல கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், ஆயுஷ் ஹோமத்தை சேர்த்து தான் பண்ணுவா. அப்படி செய்யும் பொழுதும் கூட அந்த குழந்தைகளானவர்கள் இந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். ஆக இப்படி நிறைய வழிமுறைகள் என்பது உண்டுதானே. நம்மளால எதை முடியுமோ அதை செய்ய வேண்டியது. குறிப்பாக தினந்தோறும் பிள்ளைகள் ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற குழந்தைகளா இருக்கா அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தைகள் வீட்டிற்கு வந்த உடனே கை கால்களை நன்றாக அலம்பி விட்டார்களாங்கிறத பார்க்கணும். கை காலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு முகத்தை நல்லா அலம்பிண்டுட்டு நெற்றியிலே ஒரு திருநீறு போன்ற அல்லது திருமண் போன்ற விஷயத்தை இட்டு கொண்டு வந்து அமர்ந்தாலே நிச்சயமாக அவர்களுக்கு திருஷ்டி தோஷம் என்பது இருக்காது. அதாவது குழந்தைகள் வெளியில போறான்னு சொன்னாலே எல்லா விதமான ஒரு எதிர்மறை சக்திகளும் வந்துதான் அட்டாக் பண்ணி தான் இருக்கும். எல்லாத்தையும் க சுமந்துண்டு வந்தா கூட வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கை காலெல்லாம் நல்லா அலம்பிட்டு முகத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நெற்றியில ஒரு விபூதிங்கிறத வைக்கும் பொழுதும் சரி, அல்லது ஒரு திருமண்ணை இட்டு கொள்ளும் பொழுதும் சரி, அது அந்த திருஷ்டிகளை எல்லாம் அந்த குழந்தையிடமிருந்து அகற்றி விடுகிறது அப்படின்னு சொல்றார். அதனால்தான் எப்பொழுதுமே நெற்றியிலே திருநீர் இட்டுக் கொள்கிற பழக்கத்தையும் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அவரவருடைய சம்பிரதாயத்தின்படி திருமணம் இட்டுக் கொள்கின்ற சம்பிரதாயம் இருந்தால் அதனையும் இட்டுக்கொள்ள சொல்லி குழந்தைகளை வலியுறுத்த வேண்டும். இப்படி நிறைய வழிமுறைகள் உண்டு. ஒரு திருஷ்டி தோஷம் என்பது ஒரு எதிர்மறையான சக்தி. அந்த எதிர்மறையான சக்திகளிடமிருந்து, எதிர்மறையான எண்ணங்களிடமிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தெய்வ வழிபாடு என்பது முக்கியம் அல்லவா? இந்த தெய்வ வழிபாட்டினை சிறு பிராயத்திலிருந்தே, பிள்ளை பிராயத்திலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லித் தரும் பொழுது அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.